வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முத்து பிளஸ் மரகதங்க. இந்த முத்து பிளஸ் மரகதம் வந்து சித்த மருத்துவத்தில எதுக்கு வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து அதிகப்படியான சுய இன்பம் சிறு வயதில பண்றதுனால, அவங்களுடைய பிறப்புறுப்பு வந்து சரிவர வந்து செயல்படாதுங்க நாளடைவுல. அந்த மாரி சரிவர செயல்படாத பிறப்புறுப்ப வந்து நல்ல கம்பி போல, கடப்பார போல, செவ்வாழைப்பழம் போல நல்ல ஒரு விறைப்புத்தன்மை அடைய வைப்பதற்காகவும், நல்ல நீளமாக லென்த்தாக வளர்ச்சி அடைய செய்ய வைப்பதற்காகவும், அதேமாரி சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துவதற்காகவும் இந்த முத்து பிளஸ் மரகத மூலிகை வந்து சித்த மருத்துவத்தில பயன்படுத்தப்படுகிறதுங்க. இன்னைக்கு இந்த சித்த மருத்துவத்தில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் எதுடா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த முத்து பிளஸ் மரகத மூலிகை தான். அதில எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா, 100% வந்து சுத்தமா 0%ல இருக்கு. கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்ல. கொஞ்சம் கூட உணர்ச்சிகள்ன்றதே கிடையவே கிடையாது. நானும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன். ஏதோ ஏதோ மருந்து, மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். கடைசியில எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏமாற்றம் தான் மிச்சம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த முத்து பிளஸ் மரகதம். அது மட்டும் இல்ல, இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம் சித்த மருத்துவத்தில. கண்டிப்பா இந்த மூலிகை மருந்தை நீங்க பயன்படுத்திங்கன்னா, உங்களுடைய பிறப்புறுப்பு நல்ல ஒரு விறைப்புத்தன்மை அடையுங்க. அப்படியே நல்லா கம்பி போல, அதாவது 30 எம்எம் ராடு எவ்வளோ ஸ்ட்ரென்த்தா இருக்குமோ, அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாவும், நீண்ட நேரம் விந்து வெளியேறாம தடுத்து உள்ளேயே வச்சுக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னே சொல்லலாம். அதனால தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது யார் வேணாலும் பயன்படுத்தலாம். இத பயன்படுத்துற முறைய வந்து சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க. 2 பேரும் ஒண்ணு சேரத்துக்கு முன்னாடி ஒரு மாத்திரை எடுத்துக்கோங்க. 1 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுக்கணுங்க. இந்த மாத்திரைய 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒண்ணே ஒண்ணு சாப்பிட்டுட்டு, தண்ணிக்கு பதில் ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணா போதும். விறைப்புத்தன்மை தானா வந்துரும். அந்த சாப்பிடுற முதல் நாள், முதல் மாத்திரையிலேயே. விறைப்புத்தன்மை வந்ததுக்கப்புறம் 2 பேரும் ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா, மணி கணக்குல நீங்க வந்து உடலுறவுல ஈடுபட முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எங்க இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும், எங்க இருந்தாலும் என்னால வந்து அனுப்பி வைக்க தர முடியும். அதனால கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல ரிசல்ட் இருக்கும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க உடனே இமிடியேட்டா என்ன வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். வயது ஒரு தடை கிடையாது. நல்ல ஒரு விருப்பத்தன்மை வேணும். மணிக்கணக்கில நீங்க உடலுறவுல ஈடுபடணும். அதில இந்த மாத்திரையில ஒரு ஸ்பெஷல் இருக்கு. ஒரு மாத்திரை நீங்க போட்டீங்கன்னா, 3 தடவ, 4 தடவ உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவரு. கண்டிப்பா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நான் அந்த மருந்த அனுப்பி தரேன். வயது ஒரு தடை கிடையாது. இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர், ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்கு. எங்ககிட்ட வாங்குன ரெகுலர் கஸ்டமருக்கு தெரியும், எங்களுடைய மூலிகை மருந்துகள் எந்த அளவுக்கு பவரா இருக்குன்றத. அந்த அளவுக்கு இது பவரான ஒரு மருந்து. இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ரெகுலரா வாங்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவ காட்டி வாங்கிக் கொள்ளலாம்.